Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் மீன ராசிக்கு என்ன பலன்கிறத பார்ப்போம். பங்குனி மாதம் பாருங்க, மீன ராசிக்காரவங்களுக்கு போன மாதம் கடந்த மாதம் நம்ம மேலேயே வந்து உட்காந்துக்கிட்டார். அடுத்தது ராகு அங்கே இருக்கிறார். ராகும் சூரியனும் நம்ம மேலே உட்காந்து கிரகணம், சூரிய கிரகணம் பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு போட்டு செயலிழக்க வச்சுட்டாருங்க. ஏதோ ரெண்டில் குரு இருந்ததுனால தப்பிச்சு விட்டார். பணப்பழக்கம் அது இது இருக்கிறதுனால டைட் ஷெட்யூல் பண்ணி நம்மளை கரெக்ட் பண்ணிட்டாருங்க. நமக்கு பெருசாக தெரியல. இருந்தாலும் நமக்கு மேலே நம்ம மேலே சூரியன் வந்து எரிச்சல்னால் எரிச்சல் அப்படிங்க. வீட்டுக்காரவங்கள்ட்ட பிரச்சனை, வேலைக்காரவங்கள்ட்ட பிரச்சனை, பல வகையிலையும் நம்மளை கஷ்டப்படுத்திட்டாரு, சுகத்தை குறைச்சிட்டாரு. ராகும் சூரியனும் சேர்ந்து உடம்பை உஷ்ணம் வேறப்படுத்திட்டாரு. நீர்த்தாரையில் நமக்கு தொல்லை கொடுத்துட்டாரு. ஸ்டோன் வரைக்கும் கூட போயிருக்குங்க பங்குனி மாதத்தில். அந்த ஸ்டோன் த இப்போல்லாம் கா தன்னாலேயே கீழே போயிடும். ஏன்னா உடஞ்சி போயிடும், ஒரு பெரிய ஆபத்து வராது. ஏன்னா நமக்கு வந்து மீன ராசிக்கு வந்து ஏழரை சனி தான் இருந்தாலும் ரெண்டில் இருக்கிற குரு நம்மளை ச சகல விதத்துலேயும் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்ல. அதனால் நமக்கு ரெண்டில் இருக்கிற குரு நம்மளை காப்பாற்றிக்கிட்டு வர்றாருங்க. ஆகையினால் இந்த மாதம் சூரியன் ரெண்டுக்கு போயிட்டார். பங்குனி மாதம் பட்ட வேதனையில் இப்போ கொஞ்சம் சூடாக பேச ஆரம்பிப்போம். குடும்பத்தில் சூரியன் இருக்கிறாரு, உச்சத்தில் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் பேச்சை குறைங்க, நாவடக்கமாக இருங்க. இந்த மாதம் மௌனம் கடைப்பிடிங்க. இந்த குரு இருக்கிறாரு, இருந்தாலும் சூரியன் இருக்கிறாரு. வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் தண்ட செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். இந்த குரு போகிற போனால் பிறகு தனி சூரியனாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஒன்று அஞ்சு வரைக்கும் காப்பாற்றி விடுவார் இந்த குரு. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரிஷபத்தில் குரு மாறின பிறகு இந்த ரெண்டில் இருக்கிற சூரியன் கண்ணில் உபாத, குடும்பத்தில் பிரச்சனை, பேச்சில் அதிக சூடு, உஷ்ண உபாதை இதெல்லாம் கொடுப்பாருங்க. மூணாம் இடத்துக்கு சூரியன் போனால் தான் மீன ராசிக்கு நன்மைங்க. வைகாசி மாதம் போகணும். ஆகையினால் இந்த மாதத்தை, சித்திரை மாதத்தை கொஞ்சம் பொறுமையாக சூதகமாக தள்ளுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வந்து தை மாதம் நல்லா இருந்துச்சுங்க. மாசியில் வந்து எக்கச்சக்க செலவு இழுத்து விட்டுருச்சு. பங்குனி மாதம் ஓவராக டென்ஷன் பண்ணி உடல் ரீதியாக மன ரீதியாக சங்கடப்படுத்திடுச்சு. இப்போ வந்து லோடு தாங்காமல் இந்த சித்திரை மாதத்தில் பேச்சு வந்துடுங்க. பேச்சில் வந்து சூடாக பேச்சு வரும், கண்ணில் உபாதம் வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். இதெல்லாம் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. இந்த ஒரு மாதத்தை அப்படியே மெதுவாக தள்ளுங்க.
அடுத்தபடியாக பாருங்கள், பதினேழு பத்தொம்போது டென்ஷன், இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நாலு வெட்டி வேலை வீண் பிரயாணங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு டென்ஷனுங்க. கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க, பொறுமையாக இருங்க. ரெண்டில் உங்களுக்கு சூரியன் இருக்கிறதுனால கண்ணில் உபாதை வரும், அதிகமாக கோபம் ஜாஸ்தி வரும், கண் செவந்துடும். இது என்ன பண்ணும், உங்களுக்கு செவ்வாய் வேறு பன்னெண்டில் இருக்கிறார். செ பன்ன செவ்வாயும் சனியும் அந்த ரெண்டாம் இடத்த சனி வேறு பார்க்குறாரு, அந்த சூரியனை பார்க்குறாரு பாருங்கள். கொஞ்சம் கூடுதலாக ஏழரை வேறு இல்லைங்களா, அதனால் கூடுதலாக வார்த்தைகளை உபயோகப்படுத்துவீங்க. அதனால் ரொம்ப பொறுமையாக நாவடக்கமாக பேசுங்க. இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது முப்பது மகிழ்ச்சிங்க, வரவுங்க. ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு காரிய தடை நடக்குங்க. போன காரியம் பூரா நடக்காது, பிளான் பூரா நமக்கு ஃப்ளாப் ஆகிடும். அடுத்தபடியாக ரெண்டாந்தேதி மூணாந்தேதி நாலாந்தேதி எக்கச்சக்கமான செலவுங்க, விரயங்க, சங்கடங்க. அடுத்தது பாருங்கள், எட்டாந்தேதி அதிக டென்ஷன், பத்தாந்தேதியும் டென்ஷன். பொதுவாக எட்டு ஒம்பது பத்து சரியில்லைங்க. பதினொன்று பன்னெண்டு பதிமூணில் பிரயாணத்துக்கு ஏற்பாடு நடக்குதுங்க. கொஞ்சம் பொறுமையாக மீனராசிக்காரவங்கள் இந்த சித்திரை மாதத்தை சூதகமாக தள்ளுங்க. நமக்கு ஏழரை நடக்குதுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நம்ம குரு மூணுக்கு போனாலும் நம்ம ராசி மூணுக்கு போகிறோம். ராசி அதிபதி நமக்கு வந்து சூரியன் பின்னாடியே போயிடுறாரு. வைகாசி மாதத்துலேருந்து நமக்கு நல்ல பலன் செய்வார். ஏழரை சனி நம்ம மீனராசிக்கு உபாதை பண்ணாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே ஏழரை ஏழரை வருஷத்துக்குள்ள கஷ்டத்தை மீனராசிக்காரவங்க அனுபவிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா, பதினொன்றில் இருக்கிற சனி நேராக மூணாம் பார்வையாக மீனத்தை பார்த்துருச்சு. அந்த மாதிரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நம்மளை கஷ்டப்படுத்திட்டார். பிள்ளைங்க வகையில், குழந்தைங்க வகையில், உத்தியோகத்தில், தொழிலில், பிரயாணத்தில் எல்லா வகையிலையும் நம்மளை அப்செட் பண்ணுச்சு. சமாளித்து வந்துட்டோம். அதுதாங்க ஏழரை. இந்த ஒரிஜினலாக இப்போ ஏழரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் வந்துச்சு பாருங்கள். செலவு பண்ணுவோம், எதை எடுத்தாலும் டபுள் டபுள் செலவு நடக்கும். நடந்தால் நடந்துட்டு போகுதுங்க. நம்ம சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம். இதில் சுப செலவும் பண்ணுவோம், நிறையா நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு செலவை தவிர்த்து வேறு ஒன்றும் செய்யாதுங்க. இந்த செலவுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, கையில் காசு வச்சுக்காமல் ஏதாவது பொருளை வாங்கி போட்டுருங்க.
அவங்க வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி பொருள், பொன் பொருள் வாங்கி போட்டிங்கன்னா அது அசட் ஆகும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் விரைய சனியில் இருக்குங்க. அதனால் எதை தொட்டாலும் டபுள் டபுள் செலவாகுங்க. ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கங்க. நமக்கு செலவானால் ஆயிட்டு போகுது. அந்த மாதிரி ஒரு கிரக நிலைகள். இந்த ஏழரை வேறு என்ன உபாதை கொடுக்க போகுது? ஒன்றும் கொடுக்காது. ஏன்னா குரு வீட்டுக்கு வந்து ஏழரை சனி வந்து அவ்வளோ சிறப்பாக கஷ்டம் கொடுக்காதுங்க. அதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே கொடுத்துட்டாரு. ஆகையினால் இந்த ஏழரை செலவை தான் நிறையா கொடுக்குமோ ஒழிஞ்சு கொஞ்சம் அதிகமாக சிரமப்படுத்த மாட்டார். இந்த மாதம் சித்திரை மாதம் கண்ணில் உபாதை வரும், உஷ்ண உபாதை வரும், பேச்சில் சூடு வரும். ஆகையினால் குடும்பத்தில் சலசலப்பு வரும். இதெல்லாம் சூதகமாக நடந்துங்க. இந்த சொன்ன நாளெல்லாம் பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. மற்றபடி நல்லா இருக்குதுங்க, கவலைப்பட வேணாம். குரு வைகாசி மாதத்துலேருந்து மீனராசிக்கு நன்மைகள் நடக்கும். வணக்கம்.